இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து 2 பெட்ரூமில் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வாடகை 7000 ரூபா மட்டும்தான். பைக் பார்க்கிங் இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். வாடகை 7000 ரூபா. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக தான் இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இது மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான். நாங்கள் ஃபோன் எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் போட்டு விட்ருவோம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஆத்திக்குளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. வீடு வந்து 2வது மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. 2 பெட்ரூம் வீடு.